முருகப்பெருமான் அது ஒரு குரூப் செஞ்சது. வீரபாகு அனுப்பி, அப்பா சூரபத்மனுக்கு சொல்லு, வேண்டாம், நீங்கள் இந்த வேலையெல்லாம் விட்டுரு, நல்லவங்களை தொல்லை பண்ணாத அப்படின்லாம் அவர் எல்லாம் போய் சொன்னாங்க. கேட்கல. அதுக்கு பிறகு தான் சூரசம்ஹாரம்ன்றது நடந்தது. இன்றைக்கும் வருஷா வருஷம் தீபாவளி முடித்த உடனே நம்ம அந்த சஷ்டி நோன்பு இருந்து அந்த சூரசம்ஹாரத்தை முடிச்சுட்டு தான் நம்ம முருகரை வணங்கிட்டு இன்றைக்கி சாப்பிட்ற பழக்கம் எங்கெங்கெல்லாம் தமிழர்கள் இருக்காங்களோ உலகம் பூரா அத்தனை நாடுகள்லேயே அது நடந்துகிட்ருக்கு. சரியா? அதனால் அது தவணை கொடுத்து தான் அதை செய்கிறதுன்றது ஒரு முறை, அதன்படி தான் அவங்க செய்வாங்க. அதனால் அதில் நம்ம பதட்டப்படுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. இப்போ நாங்கள் சும்மா கடப்படான்னு பேசுகிறோம்னா சரி, எவனாவது ஒருத்தன் சொல்லணும்ல, யாராவது ஒருத்தர் வெளியே கொஞ்சம் வெளிப்படையாக சொல்லணும்ல. எல்லோரும் மூடி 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 இலக்கணமாக பேசிக்கிட்டு இருந்தா அப்படின்னு அந்த இலக்கணமாக பேசுகிறவங்ககிட்ட இலக்கணமாக பேசணும். ஒரு நாய்கிட்ட போய் பேசணும்னா அப்படின்னா தான் அது புரியும், ஹே அப்படின்னா புரியும். அதுகிட்ட போய் தங்கமே ஏன் இப்படி பண்ணுற, ஏன் செல்லமே இப்படி பண்ணுற, அதை ஏன் இப்படி நக்கிற, வேலைக்கு ஆகாது. இவ அவன் லாங்குவேஜ் என்னவோ அந்த லாங்குவேஜில் டேய் மவனே அப்படின்னு ஆரம்பித்தோம்னா ஓ நம்மளை தான் சொல்கிறாரு. அது வரைக்கும் அவன் யாரையோ சொல்கிறாருன்னு நினைப்பான். கெட்ட வார்த்தை சொன்ன பிறகு தான் அவன் நம்மளை சொல்கிறாருன்னு அவன் நினைக்கிறான் நினைக்கிறேன் அப்படிங்களா? அப்போ பயப்படுவானு, கொஞ்சமாவது பயப்படுவானு, இல்லாட்டி இன்னும் மோசமான நிலைமைக்கே போயிடும். ஆனால் அதுக்கு உங்களுக்கு பதமாக இருக்கிறதுனால மேலே ஒரு நல்ல ஒரு பியூரான ஒரு மனுஷனை உட்கார வச்சிட்டாரு. அவர் என்ன பண்ணார், எல்லாருக்கும் உணவு கிடைக்குதா, எல்லாருக்கும் குடிநீர் கிடைக்குதா? நீ கூட போகும்போது பார்க்குறேன் பெரிய குளித்தலை கிட்ட வாக்கியம் என்னன்னு கேட்டால், காவிரியும் வைகை இணைக்கிற இது வாக்கியாய் தான். குண்டாறு, குண்டாறுலேருந்து வைய காவிரியை இணைச்சிருவாங்க, வைகை இணைச்சிருவாங்க, காவிரியிலேருந்து ஈரோட்டுக்கிட்டேருந்து இணைச்சிருவாங்க. அப்புறம் வைகையிலேருந்து தாமிரபரணி இணைச்சிருவாங்க. அப்புறம் காவிரிக்கு எங்கே இருந்துன்னா கோதாவரியிலேருந்து வரும், கோதாவரிக்கு எங்கே இருந்துன்னா கங்கையிலேருந்து வரும். இப்படி அழகாக ப்ராஜெக்ட் போட்டு பசி இல்லாத அந்த இந்தியாவை உருவாக்கணும். தண்ணீர் பற்றாக்குறை எந்த வீட்டில் இருக்கக்கூடாது. ஒவ்வொரு இண்டிவிஜுவல் ஹவுஸ்க்கும் தண்ணி இருக்கணும். அதுவும் நல்ல ஆற்று குடிநீர் வரணும். இருபத்தி நாலு மணி நேரம் வரணும். ஏ நல்ல தண்ணி வரலாம், ஏ நல்ல தண்ணி வரலாம், அதை பிடி இதை பிடி, ரெண்டால பிடி, குண்டால பிடி. அவன் ராத்திரி மூன்றரை மணிக்கு விடுவேன். சத்தம் கேட்டு டபா டிமில் எந்திரிக்கணும். இப்படிலாம் நம்மளை வச்சுருந்தானுங்க. மேலே ஒரு கொள்ளை கூட்டம், கீழே ஒரு கொள்ளை கூட்டம். அதெல்லாம் மாற்றி எல்லாருக்கும் அதெல்லாம் பேசாத, ஜாதி மதம் இனம் பேதம் எதுவும் பார்க்காத. இந்தியாவில் இருக்கானா ஒரு குடும்பம் இருக்கா, உணவு கிடைக்குதான்னு பாரு. ஒன்றுமே இல்லாதனா பதினஞ்சு கிலோ அரிசி, கோதுமை சாப்பிட்றோன்னா பதினஞ்சு கிலோ கோதுமை, ரெண்டு பேர் இருந்தா எத்தனை எண்ணிக்கையோ அதை பொறுத்து. அப்புறம் கேஸ் சிலிண்டர் கொடு, இப்படி இலவச மின்சாரம் கொடுத்து ஒரு பரிதவிப்பில்லாத ஒரு நாட்டை உருவாக்கணும். நல்ல உணவு, குடிநீர், வற்றாத மின்சாரம். இவ்வளோ சோலார் பவரை ஏன் எல்லா இடத்துலையும் உருவாக்குறாருன்னா, எங்கேயுமே இந்த கரண்ட்டை நம்பிக்கிட்டு கூடாது. நிலக்கரியை எரிக்கணும், அணு மின்சாரம் தயார் பண்ண, இதெல்லாம் வேண்டி இல்லை. சூரியன் நமக்கு தக தகன்னு இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கார். அவங்கவுங்க தலையில் நான் கூட இப்போ சாப்டூரில் தவ குடில்கள் ஐயா கட்டிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கெல்லாம் தவத்தை அந்த சமாதியை பயிற்சி பண்ணணுன்றதுக்காக ஒரு எட்டு குடில் முடிஞ்சது. இப்போ வந்து அந்த குடிலுக்கு வந்து சோலார் பவர் போடுறதுக்கு தான் இப்போ ப்ராஜெக்ட் நடந்துகிட்ருக்கு. வந்தாச்சுன்னா உங்களுக்கு அங்கே ஒரு முப்பது குடில் வரைக்கும் கட்டினாலும் உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் மின்சாரம் இருக்கும். எந்த மின்சாரத்தை பற்றி கவலையே வேண்டியில்லை. ஏசி போட்டுக்கலாம், எல்லாம் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி அதெல்லாம் பெரிய அளவில் செஞ்சிகிட்ருக்கேன். மாதம் ஒரு முறையாவது ஒரு ஐம்பது அறுபது பேருக்கு அந்த வாய்ப்பை கொடுத்து வந்து நீங்கள் தவத்தை பழகிக்கிங்க. தவத்தை பழகி சமாதியை கற்றுக்குங்க. சமாதியை கற்றுக்கிட்டோன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் அந்த ஆளை எப்போ வேணாலும் அவர் கூப்பிட்ற அன்னைக்கு போய்க்கலாம். சமாதியே தெரியலேன்னா அப்புறம் அவர் கூப்பிட்ற அன்னைக்கு ஐயா எனக்கு எப்படி உட்கார்றதுன்னு தெரியலையே, லெஃப்டில் திரும்பணுமா ரைட்டில் திரும்பணுமா அப்படி த தடுமாறக்கூடாது. இந்த டெக்னிக்கில் உட்காரு, அது டவுன்லோட் பண்ணிடலாம். அப்புறம் அவரோட பேச்சுவார்த்தை நடந்துருச்சுன்னா என்னைக்கு வரவேற்கிறதுன்னு அவர் முடிவு பண்ணிக்குவார். விளங்குதா? ஒரு நாளும் யமனுடன் செல்லக்கூடாது. சொல்லுங்கள், யமனுடன் சொன் சென்றவனெல்லாம் மீண்டும் பிறந்து வந்துதாகணும். சிவனுடன் செல்பவன் வரமாட்டான். யாரோட போகணும்? ஆ எழுதி. அதனால தான் கைலாயக்குடியில் எளிய மேலெல்லாம் எழுதி போட்டிருப்பேன், எவனுக்கும் அஞ்சாதே அடுத்த வரி என்னது? வந்தவங்களுக்கெல்லாம் தெரியும். எவனுக்கும் அஞ்சாதே, அடுத்து யமனுக்கும் அஞ்சாதே அப்படின்னு எழுதி போட்டிருப்போம். திருமூல தெய்வம் எப்படி இந்த ஜீவன் சிவனோட கலக்கணும் அப்படின்றத சொல்லுவார். அது சொல்லும்போது ஜீவனார் என, சும்மா நீங்கள் கேட்டு வச்சுங்க, அப்புறம் சீவனார் என சிவன் என்ன வேறில்லை. சிவன் வேற சிவன் வேறேன்னு ரெண்டு கிடையாது, வேற வேற கிடையாது. சீவனார் சிவனாரை அருகிலர். அவர் உள்ளதான் உட்கார்ந்துருக்காரு, ஆனால் இவனுக்கு தெரியாது, அந்த ஸ்கிரீன் மறைச்சிருது. சீவனார் சிவனாரை அருகிலர், சீவனார் சிவனாரை அறிந்தபின் சீவனார் சிவனாகி விட்டிருப்பரே. அவரே சிவனாகி மாறிட அவரோட சேர்ந்துருவார் அப்படின்னு சொல்லுவார். அதனால தான் அந்த இந்த ட இந்த திருமூல திருமந்திரத்துக்கு தான் இந்த டயலாக், நாம் ஈசனை சுமந்து செல்லும் வாகனம் உடல் என்பது, நாம் அதோட டிரைவரு, அதை அழகாக மெயின்டைன் பண்ணி இன்னும் என்னைக்கு முதலாளிகிட்டேருந்து சிவன்கிட்டேருந்து நமக்கு அப்ரிசியேஷன் வந்து நீ வந்து என்னோடய டிரைவர் மட்டும் இல்லை, நீ என் பிள்ளை உள்ளவா அப்படின்னு கூப்பிட்டாருன்னா சிவபுரத்தில் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிட வேண்டியதுதான். கூப்பிடலைன்னா வெளியில் தான் உட்காந்துருக்கணும். வெளியில் உட்கார்றதுன்னா வேறு வேறு உலகங்களில் உட்கார வச்சுருவாங்க, சிவபுரத்துக்குள்ளே போக முடியாது. நமக்குன்னு ஒரு ஏரியா இருக்கும், அந்த ஏரியாவில் தான் அர்த்தம். அது மாதிரி ஒரு சூழ்நிலை. சரிங்களா? ஓகே. இப்போ நால்வகை நலம் நமக்கு வந்து முக்கியம். முதல்ல என்ன நலம்? தனது நலம். தனது நலம்னு சுயநலம்னு போட்டால் நீங்கள் வேறு மாதிரி அர்த்தம் பண்ணிடுவீங்கன்ட்டு தனது நலம் ஐயா போகணும். முதல்ல உங்களை நீங்கள் நல்லா வச்சுக்கணும். அப்போ தான் உங்கள் மற்றவங்களை, நம்ம குடும்பத்தை, மற்றவங்களை நம்ம காப்பாற்ற முடியும். அதனால் என் குடும்பத்துக்காக என்னுடைய ஹெல்த்தெல்லாம் போய் இழந்துட்டேன், என் பிள்ளை குட்டிக்காக என் செல்வத்தெல்லாம் இழந்துட்டேன், என் ஹெல்த்து போயிடுச்சு, எல்லாம் போயிடுச்சுன்னு சொல்லக்கூடாது. யாருக்காகவும் நம்முடைய நலத்தை துறக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. அவர்கள் நலத்துக்கும் பாடுபடணும், அதே சமயத்தில் நமது நலத்துக்கும் வேண்டியதை செஞ்சுக்கணும். அதனால தான் தனது நலம். சொல்லுங்கள். ஆ, தனது நலம் என்பது தான் செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட். சொல்லுங்கள். ஆ, உடல் சார்ந்த நலம், பொருளாதாரம் சார்ந்த நலம், சமூக அந்தஸ்து சார்ந்த நலம், அப்புறம் ஆன்மீகம் சார்ந்த நலம். இத்தனையும் தனது நலத்தில் இருக்குது. அப்போ இதை நம்ம இம்ப்ரூவ் பண்ணிக்கணும். ரெண்டாவது குடும்ப நலம். ரெண்டாவது என்னது? ஃபேமிலியோட ஹார்மோனியை செக் பண்ணுறது. குடும்பத்தில் எல்லாருக்கும் எல்லாம் சரியாக நடக்குதா அப்படின்றத நாம் அன்பாக செக் பண்ணணும், அவங்கள பராமரிக்கணும். அது ரொம்ப முக்கியம். இல்லை நான் துறவி ஆயிட்டேன், நீ எக்கேடு கெட்டும் போங்கன்ட்டுலாம் போகக்கூடாது. குடும்ப நலம் என்பது ஏன்னா ரொம்ப முக்கியம். அதில் சொல்லணும். இதில் வந்து சில நிறைகுறைகள் இருக்கும். இப்போ நீங்கள் வகுப்பு போகிறேன்ட்டுவீங்க, உங்கள் வீட்டம்மா என் நேரம் அந்த ஆள் என்ன சொல்கிறாருன்ட்டு அவர்கிட்டே இப்போ நிற்கிறீங்க அப்படின்வாங்க. அல்லது வீட்டுக்காரர் சொல்லுவார், என்ன அந்த ஆள் என்ன இப்போ என்ன கண்ணாமண்ணான்னு பேசிகிட்டு இருக்காரு, அவர் ஏதாவது ஒரு வீடியோ பார்த்துருப்பார், அப்படி பார்த்துட்டு அவர் சொல்லுவார். அப்போ உங்களுக்கு வந்து அந்த பிரச்சனை வரும். அதே சமயத்தில் நீங்கள் உடல் நலத்தை பின்பற்றேன்ட்டு போய் குடலை கழுவுவீங்க, எண்ணெய் குளிப்பீங்க, எல்லாம் செய்வீங்க. அது அவங்களுக்கு பிடிக்கவும் செய்யலாம். அவங்க பின் பின்பற்ற மாட்டாங்க. இங்கே வந்தாங்கன்னா பின்பற்றிடுவாங்க. வராமல் வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்கன்னா அதை பின்பற்ற மாட்டாங்க. வர்ற நோய் வரட்டும்னு இருப்பாங்க. அப்போ நீங்கள் அவங்களோட சொல்லி பார்க்கலாம். அதுக்கு மேலே கேட்கலன்னா போராடக்கூடாது. சொல்லுங்கள். ஆமாம், நீ அப்படி சொல்ல மாட்டேன்னு சொல்கிறதோட சரி. அதுக்கு மேலே அவங்களோட முரண்பட்டுக்கிட்டு கோவப்பட்டுக்கிட்டு நான் எவ்வளோ சொன்னாலும் நீ கேட்க மாட்டேற அப்படி இப்படின்னு. அதனால் ஹெல்த் டிப்ஸ்னு ஐயா சொல்கிறது வந்து நான் சொல்கிற தெரப்பீஸு, நான் சொல்கிற வாசி யோகம், யோக பயிற்சிகள் எல்லாமே வந்து நலமாக தனது நலத்தை பேணுவதற்காக சொல்லப்பட்டது. அதான் அவங்களுக்கு கேட்கலைன்னா பிரச்சனை இல்லை, நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். சொல்லுங்கள். ஆ, நீங்கள் அப்படியே வச்சது வச்சமானே இருப்பீங்க. ஆனால் பிரச்சனையெல்லாம் யாருக்கு வரும்? அவங்களுக்கு வரும். அப்போ அவங்களுக்கு வரும்போது சொல்லிக்கலாம், நான் எனக்கு ஏதாவது வருதா? இப்போ நான் சொல்கிறேன்ல உங்கள் முன்னாடி சொல்லு, எனக்கு என்னைக்காவது இப்போ அந்த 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 பிரச்சனையாச்சு, இந்த பிரச்சனையாச்சு, ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணாங்க, இந்த செக்கப் பண்ணாங்க, அந்த செக்கப் மருந்து மாத்திரை ஊசி ஏதாவது இருக்கா? வயசு எழுபத்தஞ்சு. ஆமாம், இன்னொரு ஆளை காமிக்கணும்னா மோடியை தான் காமிக்கணும் உங்களுக்கு. புரியுதா? மோடி என்னை விட ஒரு ப ஒரு சில நாட்கள் இளையவர். ரஜினிகாந்த் ஒரு மூணு மாதம் இளையவர், அவ்வளோதான். நாங்கள் மூணு பேரும் ஒரே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஃபிஃப்டிஸு, புரியுதா? அவர் டிசம்பரு, நான் செப்டம்பர் அஞ்சு, அவர் அது கொஞ்சம் முன்னாடி, புரியுதுங்களா? அப்போ உங்களுக்கு இந்த செவன்ட்டி ஃபைவ் ரேஞ்சில் ஓடிக்கிட்டு இருக்கவங்கள காமிக்கணுன்னா சூப்பர் ஸ்டாரை காமிக்கணும், இல்லாட்டி மோடி ஜெயிக்கணும், எல்லாம் நல்லா தெரிஞ்சவங்களை காமிக்கணுன்னா. அது சரியான உதாரணம் மோடி தான். நோ ஹாஸ்பிட்டல், நோ எமர்ஜென்சி, Continuous job. இன்றைக்கி பதினஞ்சு வருஷம் முதல்வர், பத்து வருஷம் இப்போ தாண்டி பதினோராவது வருஷத்தில் புத பிரதமராக இருக்கார். சிங்கிள் டே கூட லீவ் எடுத்தது கிடையாது. என்றைக்கும் ஓய்வே இல்லாத உழைப்பு. எத்தனை நாடுகளுக்கு பறக்கிறாரு, வேறு வேறு கிளைமேட்டு, வேறு வேறு டைம்ஸ். ஜெட்லாக் வரும். அமெரிக்கா போனால் ஒரு வாரத்துக்கு அந்த எப்போ தூக்க தூக்குற நேரத்தில் முழிச்சிருப்போம், முழிச்சிருக்கிற நேரத்தில் தூக்கம் வரும். ஒரு ஜெட்லாக் வரட்டுமே அவருக்கு. எந்த கடைசிக்கு போகிறாரு, ஜப்பான் இந்த பக்கம் போகிறாரு, அப்புறம் இந்த கடைசிக்கு போகிறாரு. No jetlag, no tiredness. அது அந்த இதெல்லாம் ஒரு ஜீனியஸ், ஒரு அவதார புருஷர். அதனால் அவற்றை நம்ம நிற்க முடியாது. அதனால் அவங்கள தான் நம்ம உதாரணமாக பார்க்கணும்.